எதற்காக நாம் அஞ்ச வேண்டும்? யாருக்காக பயப்பட வேண்டும்? நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோழர்களே, நேருக்கு நேர் நின்று பார்ப்போம். பஞ்சை பராரிகள் பிய்த்துண்ணும் பட்டினி கோலத்தை மாய்ப்போம். உன்னுடைய எதிரி உன்னை பழித்தாலோ உன்னை இழிவாக பேசினாலோ நீ அஞ்சி விடாதே, பயந்து விடாதே. ஏனென்றால் உன் உயரம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது, உன்னை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றது, எதிர்கால தலைமுறை உன்னை அழைத்துக் கொண்டிருக்கின்றது என்று பொருள் என்று சொல்லுகின்றார்கள் பெருமக்கள். ஒரு காலத்திலே குண்டர்கள்லாம் வந்தா காவல்துறை அரணாக நின்று பாதுகாக்கும். அந்த பாதுகாப்பை செய்யுங்கள் என்று தான் உங்களுக்கு சொல்லுகின்றோம். நாங்கள் அவன் இவன் என்று ஏகவசனமாக தவறாக பேசியிருக்கின்றோமா? இல்லை இழிவாக பேசியிருக்கின்றோமா? இந்த ரோடு இருக்கின்றது என்றால் இந்த ரோட்டில் இருக்கக்கூடிய மண்ணும் கல்லும் சல்லியும் இந்த நாட்டு மக்களுடைய வரிப்பணம். இந்த மின்விளக்கு எரிகின்றது என்றால் என் தாய் தமிழ் சொந்தங்களுடைய வரிப்பணம். எது உன்னுடைய சொத்து? என்னையா வெக்கமா இல்ல? அரசியலை பேசுவதற்கு வெக்கமாக இருக்கின்றது, சிந்திப்பதற்கு வெக்கமாக இருக்கிறது. என் கல்விக்கு இவர்களிடம் நின்று பேசுவதற்கு நான் வெட்கப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன். இந்த அரசியல் கட்சியில் நிற்பதற்கு காரணம் காரணம் நான் ஒரு தமிழாய்ந்தவன். என்னை அளவு இன்றைக்கு தமிழகத்திலே தமிழ் கற்ற பெரிய மனிதர்கள் யாரும் இல்லை என்று என்னால் திமிராக சொல்ல முடியும். அந்த அளவிற்கு தகுதி வாய்ந்தவன். நிற்பதற்கு ஒரே ஒரு காரணம் தான், ஒரே ஒரு காரணம் தான். அங்க ஸ்டாலினை பார்த்தீங்கன்னா நல்லா பட்டு வேட்டி, பட்டு சட்டை, பட்டு துண்டு. இவர் மோடி ஒரு வெள்ளை வேட்டி, வெள்ளை அது வெண்பட்டான், அந்த துண்டை போட்டுக்கிட்டு. ஒரு படத்தில் சிவாஜி கணேசனும் எம் ஆர் ராதாவும் இருப்பாங்க. ஒரு பாட்டு நினப்பு இருக்கா உங்களுக்கு? நீயே எனக்கு இங்கு நிகரானவன். அப்பா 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 மாமா மாந்தாள் சிவாஜி கணேசன் மாப்பிள மாமா மாப்பிள மாமான்னு ரெண்டு பேரும் ஐய வவ்வ அந்த மாதிரி இவன் ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்துக்கிட்டு மாப்பிள மாமா மாமா மாப்பிளன்ட்டு. இங்க பாருங்க, நீங்க பாருங்க, அதை எப்படி எப்படி தோணுது உங்களுக்கு ஸ்டாலினையும் மோடியும் பார்த்தா தோணுதா இல்லையா? நான் வந்து நகைச்சுவையெல்லாம் சொல்லலை, உண்மையாவே இந்த ஸ்டாலின் இது வரைக்கும் பட்டு வேட்டி பட்டு சண்டை பட்டு துண்டு போட்டிருக்காரா? இல்லை இவரு தான் இந்த மாதிரி ஒரு உடை அணிஞ்சிருக்கிறாரா? அப்படியே கொஞ்சம் அப்படியே ரெண்டு கொஞ்சிக்குது மாப்பிள்ளை மாமான்ட்டு. அந்த மாதிரி மகிழ்ச்சியா இருக்கான் அவன் பாட்டுக்கு நாட்டை பத்தி மறந்துட்டு. நீங்க என்னமோ அவனை கண்டிக்கிறேன் கண்டிக்கிறேன்னு கூட்டத்தை போட்டுட்டு அவன் திருந்தவா போறான், திருந்தவா போறான். பாருங்க, இந்த ஒரு நம்ம இப்போ ஆயிரம் இருந்தாலும் பேனா. இந்த தம்பி பிரகாஷ் நினைக்கிறேன் கேட்டார், அதுக்கு தமிழ் வார்த்தை என்னன்னு. எழுதும்போது கோல்கானா கண்போல், வள்ளுவன் சொல்றான். கோல் எழுதுகோல் பேனாவுக்கு. இப்போ இந்த இந்த கிரில் சிக்கன் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, இப்போதான் அதெல்லாம். அதுக்கு வந்து எங்கள் ஊரில் ஆடு வெட்டினா ஆட்டு தலையில் ஒரு கோல் விடுவான், விட்டு அது நெருப்பில் வாட்டுவான். அதுக்கு முந்தி திருடர்கள் இருப்பான்.
செவுத்துல வந்து ஒரு ஓட்டை போடுவான், அதுக்கு கண்ணக்கோல்னு பேரு, இதுக்கு சுடுகோல்னு பேரு, இந்த துணி வெட்டுறதுக்கு கத்திரிக்கோல்னு பேரு. கருணாநிதியின் கையில் இருந்த பேனா இருக்கின்றது, அது என்ன கோல் தெரியுமா? தமிழர்களுடைய சொத்தை, தமிழர்களுடைய வளத்தை, தமிழர்களுடைய நிலத்தை அபகரிக்க வந்த கண்ணக்கோல் அது. அது சுடுகோல், சுடுகோல், அது சுடுகோல். அந்த பேனா இருக்கின்றதே அது கத்தரிக்கோல், அது கத்தரிக்கோல். தமிழ் தேசிய பேரினத்தின் உறவுகளை அறுக்க வந்த கத்தரிக்கோல் அது. அதுக்கு நூத்தி முப்பத்தி நாலு அடி உயரத்துல ஒரு சிலை வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோழர்களே, நேருக்கு நேர் நின்று பார்ப்போம். பஞ்சை பராரிகள் பிய்த்துண்ணும் பட்டினி கோலத்தை மாய்ப்போம். இந்த பாரத்தை வேருடன் சாய்ப்போம். இந்த நாட்டு பொருள் எங்கள் வீட்டு பொருள் என்று சாற்றிடுவோம், படை கூட்டிடுவோம், கடல் மூட்டிடுவோம், வழி காட்டிடுவோம் என்று சொன்னானே, அந்த புரட்சி பாவலனுக்கு இணையாக எழுதிய பேனா உன் பேனா என்றால் நீ வை. எப்படிப்பட்டவன்? மாடாய் உழைக்கின்றவன் வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? அவன் தேடிய செல்வங்கள் ஓர் இடத்திலே சேர்வதனால் வரும் தொல்லையடி என்று சொன்னானே பட்டுக்கோட்டை. அவனுடைய வரிகளுக்கு இணையாக நீ எழுதியிருந்தால் உன் பேனாவை கடலிலே வை. என்ன நடக்குது? அஞ்சு தலை பாம்பன்பான் அப்பன், ஆறு தலை பாம்பன்பான் அவன் மகன். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால். அஞ்சி அஞ்சி சாவார். இவர் அவனிலே அஞ்சாத பொருள் இல்லை. வஞ்சனை பேய்கள் என்பார், துஞ்சுது முகத்தில் என்பார், அந்த நிலத்தில் என்பார், எண்ணி பயப்படுவார், மிக இழிக்கொள்வார் என்று சொன்னானே பாரதி. அதை போன்றவர்களாக வாழ்ந்துவிடக்கூடாது, வாழ்ந்துவிடக்கூடாது. பேரன்பு கொண்ட பெருமக்களே, ஒரு நாட்டிலே பேசுவதற்கு உரிமை உண்டு, எழுதுவதற்கு உரிமை உண்டு, பேசுவதற்கு உரிமை உண்டு, எழுதுவதற்கு உரிமை உண்டு. ஒரு அரசு பேசுவதற்கு சுதந்திரத்தை தர வேண்டும், எழுதுவதற்கு சுதந்திரத்தை தர வேண்டும். ஒரு அரசு சார்ந்த அரசு அதிகாரிகள் அந்த உரிமையை தடுத்து நிறுத்தினால் அது குற்றம். ஒரு நாட்டிலே பேசுவதற்கு, எழுதுவதற்கு, தன் கருத்தை பதிவு செய்வதற்கு உரிமை இல்லை என்று சொன்னால் அது எந்த வகையிலே நியாயமாகும்? அது எந்த வகையிலே நியாயமாகும்?
பேசாதே என்பது, எழுதாதே என்பது, யூடியூப் சேனல்ல பார்க்காதே என்பது, காட்டாதே என்பது எல்லாம் என்ன போலி கலவரங்களா? பொதுமக்களுக்கான எந்திரங்கள், அரசு எந்திரங்கள், அரசு அதிகாரிகள் யாருக்கானவர்கள்? மக்களை பாதுகாக்க வேண்டும், அவருடைய உடைமையை பாதுகாக்க வேண்டும், அவருடைய சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த நாட்டிலே உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும், இந்த மண்ணிலே பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் தன் கருத்தை வெளிப்படையாக சொல்லுவதற்கும் உரிமை இருக்கின்றது. அந்த உரிமையை பறிக்கக்கூடிய அதிகாரத்தை பெற்ற அரசாக இன்றைய அரசு நிகழுகின்றது. அதை இன்றைக்கு நாம் கண்முன்னே கண்டு கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஊரிலும் அல்ல, இந்த ஒரு ஊரில் அல்ல, ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு ஊரிலும் இதே நிலைப்பாடுதான். எதற்காக நாம் அஞ்ச வேண்டும்? யாருக்காக பயப்பட வேண்டும்? ஜனநாயக நாட்டிலே, சுதந்திர நாட்டிலே மக்களால் வாக்கு செலுத்தப்பட்டு உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்திலே எந்த இடத்திலே ஒருவன் பொது மேடையில் நின்று பேசக்கூடாது என்று இருக்கின்றது? எந்த இடத்திலே ஒரு பொது மேடையில் நின்று பேசக்கூடாது என்று இருக்கின்றது? எங்கள் நாடு, எங்கள் மக்கள், எங்கள் வரி. நீ ஏன் பேனா வைக்கிற? அப்ப அண்ணாதுரைக்கு ஒரு மூக்குப்பொடி டப்பா வைப்பியா? அண்ணாதுரைக்கு மூக்குப்பொடி போடுவாரா நல்லா, அவருக்கு ஒரு மூக்குப்பொடி டப்பா வைப்ப, எம்ஜிஆருக்கு ஒரு தொப்பி வைப்ப, ஜெயலலிதாவுக்கு ஒரு பன்னெண்டு முழம் சீலையை கட்டி வைக்கிறதா? கருத்து வேண்டும். நினைவு சின்னங்கள் எழுப்புங்கள், உங்கள் சொந்த காசிலே எழுப்புங்கள். வானலாவிய விண்ணுயர கோபுரம் கட்டினானே தஞ்சை ராஜராஜ சோழன், உலகத்திலே மிகப்பெரிய அதிசயமான பொருள்கள் ஒன்றாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றது. தஞ்சை தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்த தமிழ்நாடு முழுவதும் வாழுகின்ற தமிழனுக்கு அடையாள சின்னமாக இருக்கின்ற தஞ்சை பெரிய கோயில், அவனுடைய சமாதியில் நாம் மூத்திரம் பெய்யறாப்புல இருக்கிறது. கொட்டா இல்ல, ஒரு குத்துக்கால் இல்ல. அங்க பிரமதேயத்திலே அவனுடைய மகன் ராஜேந்திர சோழன் அறுபதனாயிரம் யானைகளை கொண்டு போர் செய்தவன், முன்னீர் தீவு பன்னீராயிரம் என்றவன். சும்மா காசு கொடுத்து ஓட்டு வாங்கி பதவிக்கு வந்தவன் அல்ல, சாராயத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி பதவிக்கு வந்தவன் அல்ல, பிரியாணி பொட்டலத்தை கொடுத்து பதவிக்கு வந்தவன் அல்ல. அன்றைக்கே ஒன்பது லட்சம் வீரர்களை திரட்டி உடல் பலத்தால் யுத்த பலத்தால் பன்னீராயிரம் தீவுகளை வென்று உலகம் முழுவதையும் ஆண்ட ராஜேந்திர சோழனுடைய சமாதியிலே அன்னைக்கும் தகராறு. அவன் என்ன, எங்களுடைய முப்பாட்டனுக்கு நாங்கள் தீரன் சின்னமலைக்கு இன்றைக்கு நினைவு திருநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது தகராறு என்றால், அன்றைக்கு ராஜேந்திர சோழனுக்கு நாங்கள் விழா எடுக்கின்ற பொழுது எங்களிடம் அம்பழக்கம் வந்தால் அப்புறம் என்ன பண்றது? அவங்கள மாதிரி நாங்களும் போர்க்கோலம் கொள்ள வேண்டியதுதான்.
நாங்கள் அறிவாயுதம் கொண்டு இந்த அரசியல் களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். வேறு எந்த ஆயுதமும் எங்கள் கையில் இல்லை. அறிவாயுதம் என்ற ஒரு ஆயுதத்தை கொண்டு மக்களை திரட்டி எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். மங்கள மன்னர்கள் மாதிரி மன்னர்கள் ஆட்சியா? ஒன்னு, ஒரு நாடு நூறு ஒரு பல ஐந்து நான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு இருந்தது மாதிரி மன்னர் ஆட்சியா இருக்கணும். இல்லைன்னா ஒரு பொருளாதார ஆதிக்கம் படைத்த ஆட்சியா இருக்கணும், ஒரு பொருளாதார முதலாளிகளுடைய ஆட்சியா இருக்கணும். இல்லை என்றால் அது தொழிலாளர்களுடைய சிந்தனையை கொண்ட காரல் மார்க்ஸ் போன்றவர்களுடைய தத்துவத்தை ஏற்ற ஆட்சியா இருக்கணும். நம்ம நாட்டில் இந்திய ஒன்றிய முழுவதுமே எங்கேயுமே இந்த ரெண்டு சிந்தனையும் கிடையாது. இது பூரா புரோக்கர் ஆட்சி. இடைத்தரகர்களுடைய தத்துவம், இடைத்தரகர்களுடைய கொள்கை, அந்த ஆட்சி. இதே மன்னை நகரிலே நின்று பூண்டி வாண்டாயானாம், உக்கடை தேவனாம், கவித்தலத்து மூப்பனாம், கருப்பம் புலத்தானாம், குன்னையூர் சாம்பசிவ ஐயராம், திருவாரூர் தியாகராஜ முதலியாராம் என்று வீரவசனம் பேசி நெல் முதலாளி கல் முதலாளி என்று முதலாளிகள் இவர்களெல்லாம், இந்த முதலாளிகளிடம் நீங்கள் அடிமைப்பட்டு கிடக்கின்றீர்களே மக்களே என்று பேசியவர் கருணாநிதி. இன்றைக்கு ஆசிய கண்டமல்ல உலகம் முழுவதும் பத்தாவது பணக்காரன் கருணாநிதி. அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி இந்த மன்னார்குடி தோள் கொடுத்தது திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும். இந்த மன்னார்குடி மண் தோள் கொடுத்து இன்றையும் தாங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த குற்றத்தை களையுங்கள் என்றுதான் சொல்லுகின்றோம் நாங்கள். நாங்கள் என்ன சொல்லுகின்றோம்? குற்றத்தை களையுங்கள். நீ அப்படி யோக்கியனாக இருந்திருந்தால் நீ சம்பாதித்து இருக்கக்கூடாது. ஒட்டிய வயிறோடும் கட்டிய வேட்டியோடும் ஆயிரக்கணக்கான ஏழைகள் உழவு கலப்பையை தோளிலே தூக்கி தாங்க முடியாமல் விழுகின்றான், சேற்றிலே இறங்கி நகருகின்றான். அவனுடைய வாழ்க்கையிலே மறுமலர்ச்சி இல்லை. இன்றைக்கு கேரளாவிலே ஒரு முட்டை நெல் என்ன விலை விற்கின்றது? ஏறத்தாழ மூவாயிரம் ரூபாய்க்கு மேல் விற்கின்றது. தமிழகத்திலே விற்பனை ஆகின்றதா? ஆற்று நீரை வைத்து விவசாயம் செய்தான் தமிழன், ஆற்று நீரை வைத்து விவசாயம் செய்தான் தமிழன். ஊற்று நீரை கொல்லப்புறத்திலே கேணியை வைத்து ஊறி வந்த நீரை குடித்து வாழ்ந்தான் தமிழன். இன்றைக்கு பாட்டில் நீரை வாங்கி குடிக்கக்கூடிய அளவிற்கு வக்கத்த மக்களாக, தண்ணீருக்கு வக்கத்த மக்களாக ஆக்கியது இந்த அண்ணா திமுகவும் திமுகவும் தானே. அதை சொல்வது குற்றமா? நாங்கள் செய்வது தவறா? என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? எனக்காக பேசிக் கொண்டிருக்கின்றேனா? இல்லை செந்தமிழன் சீமான் அவரும் அவர் பொண்டாட்டியும் பிள்ளையும் வாழ வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றோமா? இல்லை இப்பொழுது அண்ணா திமுகவில் அடித்துக் கொண்டு கல்லை எடுத்து அடித்துக் கொண்டு நடுரோட்டிலே நிற்கின்றார்களே ஓ பன்னீர்செல்வமும் பழனிசாமியும், குண்டர்களை கொண்டு வந்து வைத்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் கல்லை எடுத்து அடித்துக் கொண்டு இன்னும் கிட்ட போனாக்க விழுந்து அடிச்சுக்குவான் போல இருக்கு. பதவி வெறி.
பன்னீர் பழனிசாமி கிட்ட போனார்னா பன்னீருக்காத பழனிசாமி கடிச்சு எடுத்துருவாரு. அசந்தாருன்னா பழனிசாமிக்காத பன்னீர் கடிச்சு எடுத்துருவாரு. இவன் என்னமோ எம்ஜிஆர் இருந்தப்பயே வலது மடியில உட்காந்து காது குத்திக்கிட்டவன் மாதிரி பன்னீர் போட்டி போடுறான். பழனிசாமி இடது மடியில உட்காந்து காது குத்திக்கிற மாதிரி இந்த ஆளு போட்டி போடுறான். இது டிடிவி தினகரன், இது ஒன்று இடையில உங்க ஊரு நீங்க வேற கோச்சிக்காதீங்க, ஏதோ பேசவே பயமா இருக்கு வேற இப்ப. அது அந்த கும்பல் வேற வந்துட போகுது. அது என்னவோ எம்ஜிஆர் மடியில படுத்து பாட்டில் பால் குடிச்சது மாதிரி அது கூவா கூவா கூவன்ட்டு அது வேற, நான் தான் அதிமுக அது பக்கம் ஒரு பக்கம். என்னய்யா வெக்கமா இல்ல? அரசியலை பேசுவதற்கு வெக்கமாக இருக்கின்றது, சிந்திப்பதற்கு வெக்கமாக, என் கல்விக்கு இவர்களிடம் நின்று பேசுவதற்கு நான் வெட்கப்படுகின்றேன், வெட்கப்படுகின்றேன். இந்த அரசியல் கட்சியில் நிற்பதற்கு காரணம் காரணம் நான் ஒரு தமிழாய்ந்தவன். என்னை அளவு இன்றைக்கு தமிழகத்திலே தமிழ் கற்ற பெரிய மனிதர்கள் யாரும் இல்லை என்று என்னால் திமிராக சொல்ல முடியும். அந்த அளவிற்கு தகுதி வாய்ந்தவன். நிற்பதற்கு ஒற்றே ஒரு காரணம் தான், ஒரே ஒரு காரணம் தான். இந்த தமிழ் தேசிய பேரினம் இன்று நேற்றல்ல மக்களே, பல்லாயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கின்றது. எந்த ஒரு அரசியல் எழுச்சியும் புரட்சியும் ராஜேந்திர சோழனுக்கு பிறகு ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணிலே நிலவவில்லை. மறைமலையடிகள் வந்தார்கள், கற்றறிந்த புலவர்கள் மத்தியிலே தான் இருந்தார்கள். திருவி கல்யாண சுந்தரனார் வந்தார்கள், கற்றறிந்த புலவர்கள் மத்தியிலே தான் இருந்தார்கள். அயோத்திதாச பண்டிதர் வந்தார்கள், அவர்கள் கற்றறிந்த புலவர்கள் மத்தியிலே தான் இருந்தார்கள். எத்தனை தமிழர்கள், மாப்போ சிவஞானம், சீப்பா ஆதித்தனார் திமுகவால் அண்ணா திமுகவாலும் ஏமாற்றப்பட்டார்கள். ஆனால் தமிழ் தேசிய அரசியலை தமிழ் தேசிய அரசியலை வெகுஜன மக்களுடைய அரசியலாக, மக்கள் அரசியலாக, தேர்தல் அரசியலாக, வாக்கு அரசியலாகிய மாற்றிய பெருமை இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்தில் செந்தமிழன் சீமானை தவிர வேறு எவனுக்கும் இல்லை. அந்த ஒரு எதிர்பார்ப்பு, ஆயிரம் ஆண்டு கால தவம், இன்று நேற்று பிறந்த பிறப்பா இது? ஒரு ஆயிரம் ஆண்டு கால தமிழ் தேசிய தவம் சீமான் என்று சொல்லக்கூடிய ஒற்றை மனிதன் வந்து விழுந்தது. இந்த புலிக்கொடி என்பது ஏதோ சட்டியில போட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு அரைச்ச புலி அல்ல. சங்க இலக்கியத்துல ஒரு பாட்டு சொல்லுவான். ஒருத்த வய விவசாயி நட்டிருப்பான், நல்லா ஒரு ஏக்கர் நட்டிருக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த எலி இருக்கும், நாலு பக்கத்துல இருந்து எலி வலையிலேருந்து வந்து கதிர் வந்தோன்னா அறுத்து அறுத்துக்கிட்டு போயிடும், அட்டை போய் வலையில வச்சிரும்.
அது மாதிரி நிறைய பேர் இருக்கான். நான் சொல்லலை, சங்க இலக்கியத்துல நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி விழை பதம் சீறி வல்சி கொண்டு அலை மல்க வைக்கும். நிறைய கொண்டு வள நிறைய சேர்த்துருமா. இந்த விவசாயி போய் பார்த்தான்னு வச்சுங்களேன், நாட்டில் அந்த வயலை பாதி வயலுக்கு மேலே போயிடும். இந்த எலி அடித்த வயல்லாம் பார்த்துருக்கீங்களா? எலி அடித்த கிட்டி போடுவாங்க எல்லாம், எலி பிடிக்கிறதுக்கு ஆந்த கொல்லாம் வைக்கிறது, வயிறெறிஞ்சு போயிடுவான். அது மாதிரி ஐம்பது வருஷமா திமுகவும் அண்ணா திமுகவும் விவசாயினுடைய நிலத்தை எலி எப்படி பதுக்கியதோ அதை போல் இந்த நாட்டு மக்களுடைய வளத்தையும் பணத்தையும் பதுக்கி வைத்திருக்கிறார்களே என்றுதானே நாங்கள் சொல்லுகின்றோம். அதை சொல்றான். அடுத்தது சொல்றான், அந்த எலி மாதிரி இல்லடா, ஓங்கி இடது கையால் ஓங்கி அடிக்கின்ற அடிக்கின்ற பொழுது வலது பக்கத்திலே விழுந்தால்தான் இரையை எடுத்து புலி தின்னும். அது இடது பக்கத்திலே விழுந்தால் தின்னாது, சீனு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும். அந்த மாதிரி மான மறவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வெக்கமா இருக்கு. என்ன பண்ணி தொலைகிறது? ஒன்றும் தெரியாத மக்கள். இந்த நாட்டு அரசியல் சாசனத்திலே கல்வி திட்டத்திற்கு ஏதாவது செய்திருக்கின்றார்களா? நீங்கள் பாருங்கள். அசோகர் சாலை ஓரங்களில் மரங்கள் நட்டார், அசோகர் சாலை ஓரங்களில் மரங்களை நட்டார், இதுதான் சொல்லியிருப்பான். அப்புறம் பாபரி, ஹுமாயூன், அக்பர் அது வரும். அப்புறம் சுதந்திர போராட்டம் வந்துடும், வரலாறு. சரி, சமூக அறிவியல்னு ஒன்று வச்சிருக்கான். பாலிடிக்ஸ், அரசியல் என்ன சொல்லி இருக்கிறானா? பள்ளிக்கூடத்து பாடத்திலே அரசியல் அமைப்பை பற்றி சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்களா? சொல்லிக் கொடுக்கிறார்களா? பாடத்திட்டத்திலே வைத்திருக்கிறார்களா? நேரு மாமா நல்ல மாமா ரோசா பூ வச்சிருப்பார், ஒன்னாவது பாடம். காருக்குள்ள யாரு? நம்ம நாட்டு பிரதமர் இந்திரா காந்தி இழுத்து சாத்து, அது ஒரு பாடம் நாங்க படித்த காலத்துல. அரசியல் அறிவியல் என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு போதிக்காமலேயே கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக இந்த இந்திய ஒன்றியம் கடந்து வந்திருக்கின்றது. அந்த அரசியல் அறிவியல் என்று சொல்லக்கூடிய அறிவு இந்த நாட்டு மக்களுக்கு இருந்திருந்தால் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணிலே தேவையில்லை. அதை உணர வேண்டும். அரசியல் சட்ட சாசனங்கள் என்னவென்று கற்கவில்லை, படிக்கவே இல்லை. இதுல எங்க அரசியலை படிக்கிறது? உடனே பொறியாளர், கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதுதான். ஏன்னா நான்லாம் விவசாயம் பண்ணி பண்ணி உருப்படாமலே போயிட்டேன், என் பிள்ளையாவது உருப்பிட்டு மேலே வரட்டுன்னு வரட்டும் இந்த சிந்தனையை கிளப்பி பெருமக்களே, உங்களுடைய மனதை மனதை மட்டுமல்லாமல் அறிவையும் மழுங்கடித்து விட்டது இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
இந்த இந்தியாவிலே கல்வித்துறை இருக்கு, காவல்துறை இருக்கு, தீயணைப்புத்துறை இருக்கு, விமானம் இருக்கு, இராணுவம் இது இராணுவம் இருக்கு. இந்த இராணுவம்னு சொன்னால் அது வேற குறுக்க வருது பாருங்க. இந்த இராணுவம் அது என்ன அக்னி பார்த்தாம்ல, இதான் ஆயில் பார்த்து கேள்விப்பட்டிருக்கோம், சன் பார்த்து கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன அக்கினி பார்த்து? சரி, சாப்பிட போகிற இடத்துல ரவா பார்த்து வைப்பான், கோதுமை பார்த்து வைப்பான், இது என்னடா அக்கினி பார்த்து? அதுவும் பதினேழு வயசுல ஓட்டு போடுறதுக்கு முந்தைய அவனை மிலிட்ரிக்கு சேர்க்கிறது. ஒரு நாட்டினுடைய எம்எல்ஏ, ஒரு ஊராட்சி மன்ற உறுப்பினர் கூட தேர்வு தேர்வு செய்வதற்கு தகுதி இல்லாதவனை நீ கொண்டு போய் இராணுவத்தில் சேர்த்துக்கிறேன்னா நீ யாரை அமைக்கிற இந்த வேலை? ம் இராணுவத்து இராணுவம் இருக்கின்றது, எவ்வளவுதான் இருக்கு இந்த நாட்டில். இந்த கேட்டரிங் டெக்னாலஜின்னு ஒரு கல்வி வச்சிருக்கான் பார்த்தீங்களா? எதுக்காக வச்சிருக்கான்? பெருமக்கள் என்றாவது சிந்தித்து இருக்கிறீர்களா? இந்த கேட்டரிங் டெக்னாலஜி அது பாருங்க, நம்ம ஆளு தான் போவான். இந்த டேபிள் துடைக்கிறது, பாத்திரம் விளக்குறது, சோறு சமைக்கிறது, அதில் அவன் கிட்ட போய் நின்று கட்டக்கூடாது, இப்படி எட்டி வந்து நின்னு சார் சார் அவன் கிட்ட போய் கேட்டால் அவன் அப்படி பார்ப்பான், இவன் என்னமோ தேவேந்திர லோகத்திலேருந்து வந்தது மாதிரி, இவன் விலைய வச்சு வேற, இவன் போய் நின்று கேட்கணும். இது காரணம், இந்த நாட்டை சூழ்ந்து உணவு விடுதிகளை முழுவதும் five star hotel, three star ஹோட்டல்லாம் இருக்கு பாருங்க, அதை மிகப்பெரிய பணக்காரர்கள், குறிப்பாக தெலுங்கர்களும் கன்னடர்களும் மட்டுமே இந்த தமிழகம் முழுவதும் நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அடிமைகளை உருவாக்க வேண்டும் என்று இந்த தமிழக அரசு கேட்டரிங் டெக்னாலஜிங்கிறத உருவாக்கிட்டான். அதான் பூரா நீங்க போய் பாருங்க, இந்த நம்ம பரோட்டா கடையில் அந்த வேலை பார்ப்பான். ஒரு செல்வந்தனுடைய எதிர்கால திட்டத்தை நிறைவு செய்யக்கூடிய அரசாகத்தான் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இந்திய ஒன்றியம் முழுவதும், தமிழகம் மட்டுமல்லாமல் இந்திய ஒன்றியம் முழுவதும் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அம்பானி அதானிக்கு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அவனுக்கு சௌரியப்படுத்துவதுக்காக நான் ரோடு போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த ரோடுல ஒரு பக்கம் போட்டிருக்கான், ஒரு பக்கம் போடாம இருக்கான். ஐயப்பன் கோயில் போயிட்டு வரோம், பஸ்ஸை நேராக வரோம், பள்ளத்தில் விழுந்து பஸ்ஸு பூரா இருக்கவன் பூரா சாவறான். முதலாளிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். உலக பணக்காரனாக அதானியையும் அம்பானியையும் உருவாக்கிய செயலை தவிர இந்த பாரதிய ஜனதா அரசு இந்த நாட்டிலே என்ன செய்திருக்கின்றது? ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு என்ன செய்திருக்கின்றது? ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் இருக்கின்றது. கருணாநிதி மீதும் கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலின் மீதும் அவருடைய மகன் உதயநிதி மீதும் பழனிசாமி மீதும் பன்னீர் மீதும் ஆயிரம் ஆயிரம் குற்றங்களை நாங்கள் அடுத்து அடுத்து சுமத்தி கொண்டே இருக்கலாம். அடுத்து பேச வேண்டியவர் நம்முடைய இசை மதிவாணன், தென்காசியிலேருந்து வந்திருக்கிறார்.
அங்கேருந்து வர்றதுக்குள்ள இங்கே வந்ததுக்கு காசிக்கே போயிருக்கலாம் போல தோணும் போல இருக்கு. ஏன்டா வந்தோம்? அவ்வளோ பெரிய ஊர் தஞ்சாவூர்னா சாதாரண ஊர் இல்லை. நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி கை மடக்கிருக்குதே, எங்கள் ஊர் பக்கத்து அளவு தான் மடக்கிருக்கோம். உங்கள் அளவுலாம் இது வரைக்கும் தான் மடக்கும். முண்டா முண்டாவே எங்கள் பக்கம் தான் தூக்குறது. இந்த ஏறு கலப்பை பிடிச்சி பிடிச்சி திமிரி ஏறி போன உடம்பு இது. அதனால் இதெல்லாம் நடக்கும். என்ன பண்ணுறது பார்ப்போம். நாங்களும் சின்ன கூட்டம் இல்லை. இன்றைக்கு தான் இந்த தலைவர் பேசினதை கேட்டேன் இந்த என்னை கண்டன ஆர்ப்பாட்டத்தில். வாக்களித்தவர்கள் முப்பது லட்சம் பேர் என்றால் அவர்களுடைய கரம் அறுபது லட்சம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலான தொண்டர்கள், ஒரு கோடிக்கு மேலான மக்கள் நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். எங்களிடம் இருக்கக்கூடிய இரண்டு கோடி கரங்கள் பெருமக்களே, இரண்டு கோடி கரங்கள். நாங்கள் எதற்கு வஞ்சோம், எவைக்கு வஞ்சோம், நிற்போம், தனித்து நிற்போம் என்ற திமிரோடு நின்று கொண்டிருக்கின்றோம். கூட்டணி இல்லாமல் எந்த ஒரு அரசியல் கட்சியாவது தனியாக இந்த தமிழினத்திலே நின்றால் அன்றைக்கே நாங்கள் ஆட்சி, நாங்கள் கட்சியை கலைச்சிட்டு போயிடும். இப்பானா கலைக்கணும். ஏன் நான் சொல்றேன், எங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் கூப்பிட்டு, ஐயா திமுக தனித்து நிக்கட்டும், நிற்க போது கூட்டணி இல்லாம அப்படின்னா நம்ம ஆட்சி நம்ம வந்து கட்சியை கலைச்சிடணும் அப்படின்னா சொன்ன செஞ்சிருவோம். நில்லு நீனு, ஒன்னையே பிடிச்சி ரெண்டு பேர் நிறுத்தணும் போல இருக்கு. அது எடப்பாடி போணுச்சு, நீ ரொம்ப வீக் பாடி ஆயிட்ட. அதுக்கப்புறம் என்ன பண்ண, அந்த வேற பாடியும் சொல்லக்கூடாது. பெருமக்களே, இதுவரையிலும் இது நம்ம இந்த இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் புறந்தள்ளுங்க. வேற என்னதை சொல்றது, உங்கள்கிட்ட சொல்லியாச்சு, எவ்வளோதான் சொல்றது. இதெல்லாம் தொலைச்சி தலையை முழுகிட்டு ஏதோ எங்களை பாருங்க. விவசாயி சின்னம் எங்களுக்கு, சீமான் என்ற ஒப்பற்ற தலைவன், தமிழ் தேசிய பேரினத்தினுடைய காவல் அரண். எங்களுக்காக உங்களுக்காக சொல்லவில்லை, உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் பேர பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். பெருமக்களே, நாம் தமிழர் கட்சி ஆதரியுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.